அதாவது சார், நீங்கள் வந்து இது தமிழ்நாடு என்ற ஒரு பெயர்னாலே வந்து இது வந்து தமிழர் பூமின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது தப்பான போக்குங்க.
ஆமா, தமிழர் பூமி தானே இது.
இது தமிழர் பூமி என்று இது திராவிட பூமி சார், இது திராவிட பூமி இல்லை. நான் குறிப்பாக அதுக்கு சொல்கிறேங்க. இப்போது நீங்கள் இந்தியாவுடைய ஆகப்பெரும் இரண்டாவது மொழி பேசுகின்ற தெலுங்கு மக்கள் நாங்கள். இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, முந்தி கேட்கப்பட்ட கேள்வியில் வந்து பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க. அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள். அதனால் இந்தியாவை நாங்கள் இந்தியாவை ஆடிட்டு இருக்குங்க.
இந்தியாவை நீங்க ஆண்டுட்டு போங்க.
அப்போ தமிழ்நாடு என்பது வந்து இந்தியாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசமா?
இல்ல, தமிழ்நாட்டில் உங்களுடைய நம்பர்ஸ் எவ்வளோ?
வேணா சீமானுடைய ஐடியாலஜி போல தமிழ்நாடை வந்துங்க மற்றொரு வந்து தேசிய நாடாக அவர் வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டோம். அவர் அந்த நாட்டுக்குடைய அதிபர் ஆகிக்கிட்டுங்க. அன்னைக்கு வேணா அடுத்த கட்ட அரசியல் நகர்வரை பற்றி சிந்திப்போம். இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண். அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை, எங்கள் போக்கு.